ரைட்டு, கடைசியா பார்க்க போறது திமுகவின் இன்னொரு மோசமான கேவலமான பிரிவினைவாத அரசியல் பற்றி தான். கருணாநிதி அவர்கள் இருக்கும்பொழுது எப்படி வெறுப்பு அரசியல், காழ்ப்புணர்ச்சி அரசியல் பண்ணாரோ அதே தான் இப்போ ஸ்டாலின் தலைமையிலான திமுகவும் பண்ணிட்டு வருது. இந்தி எதிர்ப்பு, மத்திய அரசு எதிர்ப்பு, ஆளுநர் எதிர்ப்பு, ஹிந்து மத எதிர்ப்பு, ஹிந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணி கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறது, இந்திய இறையாண்மையை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறதுன்னு சொல்லி திமுக இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் அவ்வளவு மோசமான விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க. நல்ல வேளை இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கறதுனால அவங்க பண்ணக்கூடிய இது மாதிரியான தில்லாலங்கடி வேலைகளை அப்பவே அந்த நொடியை உடைச்சிடுறாங்க, ஆதாரத்தோட உடைச்சிடுறாங்க. நாம தமிழகத்துல இருக்கோம், நாம இங்க தமிழ்ல பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அங்க இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளுக்கு ஒன்னும் புரியாது, நாம பேசக்கூடிய விஷயங்கள் எதுவுமே அவங்க கண்டுக்கவும் மாட்டாங்கன்னு சொல்லி என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க. ஆனா இவங்க யாருக்குமே நம்ம டெக்னாலஜி எந்த அளவு வளர்ந்திருக்கு அப்படின்ற ஒரு சின்ன புரிதல் கூட இல்லவே இல்லை. அந்த ஒரு புரிதல் இல்லாம தான் கண்ட மேனிக்கு சகட்டு மேனிக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. கீழடி விவகாரத்துல மறுபடியும் ஒரு மலிவான அரசியலை பண்ணி நல்லா அசிங்கப்பட்டிருக்கு ஸ்டாலின் தலைமையிலான இந்த திமுக அரசு. முதல்ல இதை கொஞ்சம் பாருங்களேன். அண்மையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு முதலில் அவர்கள் கீழடியில் ஒன்றுமே இல்லை என்றார்கள். அடுத்து ஆய்வதிகாரியை இடம் மாற்றினார்கள். அப்புறம் இனிமேல் நிதியை ஒதுக்க மாட்டோம் என்றார்கள். கடைசியாக சமர்ப்பித்த அறிக்கையை இரண்டு ஆண்டுகள் கிடப்பில் போட்டார்கள். இப்போது வந்து ஆதாரம் போதவில்லை என்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் தமிழர்களின் வரலாற்றை நிராகரிப்பது பொதுவாகவே இருக்கிறது. கண்டுபிடிக்கும் காரணங்கள் வேறு வேறாக இருக்கிறது. அஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையானவர்கள், தொழில்நுட்பம் கொண்டவர்கள், மூத்த நாகரிகம் படைத்த முதுமக்கள் என்றெல்லாம் உலக அறிவியல் ஆய்வுகள் ஒப்புக்கொண்டாலும் ஒரே நாட்டில் இருக்கும் மத்திய அரசு ஒப்புக்கொள்வதில் ஏன் இத்தனை தயக்கம்? தமிழர்களை எப்போதும் இரண்டாந்தர குடிமக்களாக வைத்திருக்க வேண்டும் என்ற தணியாத தாகத்தாலா? மறந்து விடாதீர்கள், வரலாறும் அது கூறும் உண்மையும் உங்களது மலிவான அரசியலுக்காக காத்திருக்காது. மலிவான அரசியல், இது பாஜக மலிவான அரசியல் பண்ணுதா? அவை மக்களுக்கானவை, மக்களிடமே சென்று சேரும். பூனை கண்ணை மூடிக்கொண்டு விட்டால் உலகம் இருண்டு விடுமா என்ன அப்படின்ற மாதிரி தங்கம் தென்னரசு இருக்கார் இல்லையா, அவரு கேட்டிருக்காரு. இஷ்டத்துக்கும் பேச வேண்டியது, நாம பேசுறதெல்லாம் நம்ம கொத்தடிமைகள் தானே பார்க்க போறாங்க, என்ன மற்றவர்களா பார்க்க போறாங்க அப்படின்றதுனால ஆதாரமே இல்லாம சகட்டு மேனிக்கு என்ன வேணாலும் பேசுறது. திமுக பரப்புன இந்த அவதூறுக்கு அவதூறு செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி மத்திய அமைச்சரே பாத்தீங்கன்னா செருப்படி பதிலடிய கொடுத்திருக்காரு. அதுவும் தமிழ்லயே கொடுத்திருக்காரு. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் எந்த அறிக்கையையும் வெளியிட சிறிதும் தயங்கவில்லை. உண்மையில் இது போன்ற ஆராய்ச்சிகள் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் நாங்களும் தங்களுடன் சேர்ந்து பெருமை கொள்வோம். ஆனால் இன்றைய அறிவியல் உலகின் ஏற்றுக்கொள்ளலுக்கு எங்களுக்கு இன்னும் அறிவியல் பூர்வமான வலுவான ஆதாரங்கள் தேவை. அதனால் தான் அகழ்வாராய்ச்சி தரவுகளை அரசியலாக்க அவசரப்படுவதற்கு பதிலாக அறிவியல் பூர்வமான கூடுதல் தரவுகள் கிடைக்கும் அளவிற்கு ஆராய்ச்சியினை தொடர விரும்பும் மத்திய அரசிற்கு ஆதரவளிக்குமாறு தமிழக அரசிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். தமிழக அரசு ஏன் ஒத்துழைக்க தயங்குகிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தமிழ்நாடு பாரதத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். பிரிவினை உணர்வுகள் மூலம் அல்லாமல் நேர்மையான அறிவின் மூலம் அதன் பாரம்பரியத்தை பெருமைப்படுத்த வேண்டும். ஹேஷ்டாக் கீழடின்னு சொல்லி போட்டிருக்காரு. இங்க பாஜகவுடைய தவறுகள் எதுவுமே கிடையாது, இன்னும் கொஞ்சம் ஆதாரங்கள் தேவைப்படுது, அதனால ஆராய்ச்சியை இன்னும் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்முடைய மத்திய அரசு சொல்லியிருக்கு, மத்திய அமைச்சரும் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த ஒரு ஆராய்ச்சிக்கு தமிழக அரசு ஒத்துழைக்கவே இல்லை. இவங்க ஒத்துழைக்காம பழிய தூக்கி பாத்தீங்களா பாஜக மேல போடுறாங்க. பண்ற தப்புலாம் பண்ணி புட்டு கடைசியில பாருங்க பழிய மட்டும் பாஜக மேல போட்டுட்டு வராங்க. இவ்வளவு விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறமாவும் குப்புற விழுந்தாலும் மீசல மண்ணூட்டல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி பாஜகவிற்கு எதிராக திமுகவின் மாணவர் அணின்னு சொல்லி ஒரு அணி இருக்கு இல்லையா, அவங்க போராட்டம் வேற நடத்த போறாங்களாமா. அடே ஊபிஸ்களா, கொத்தடிமை ஊபிஸ்களா, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன்டா, ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு முடிஞ்சா பதில் சொல்லுங்கடா. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல, அண்ணா நகர் சிறுமி விவகாரத்துல, அப்புறம் இப்போ ரீசெண்டா தாம்பரம் பக்கத்துல ஒரு சின்ன பொண்ணை அந்த வாட்ச்மேன் சீரழிச்சாலையா அந்த விவகாரத்துல, அதே மாதிரி தமிழகத்துல நடக்கக்கூடிய பல்வேறு கொலைகளுக்கு எதிராக என்னைக்காச்சும் நீங்கெல்லாம் போராட்டம் பண்ணிருக்கீங்களா? இப்ப நாங்க பாஜகவிற்கு எதிராக போராட்டம் பண்ண போறோம்னு கிளம்பி இருக்கீங்களே, நீங்கெல்லாம் என்னைக்காச்சும் தமிழகத்துல நடக்கக்கூடிய அவலங்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணிருக்கீங்களா? வெக்கமே இல்லாம அது எப்படிடா இப்படி திரியுறீங்க? உங்களை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்குடா. இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இருக்காதாடா? என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? இருக்கிற இடம் அப்படி. வீட்டு வாசல்ல செருப்பை கட்டிட்டு வீட்டுக்குள்ள போற மாதிரி இவனுங்கெல்லாம் திமுக சேர்றதுக்கு முன்னாடி வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எல்லாத்தையுமே கழட்டி கடாசிட்டு தான் போய் திமுக சேருவானுங்க போல. மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போற தேர்தல்ல இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பாடத்தை புகுட்டுங்க. அப்பதான் இவங்க திருந்துற மாதிரி நடிப்பாங்க. அப்ப கூட அவங்க திருந்த மாட்டாங்க, திருந்துற மாதிரி நடிப்பாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். அதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.